ஒரு வேத வசனத்துக்கு போய் வாசிப்போம். கொஞ்ச நேரம் வேத வசனத்தை நாம் தியானிப்போம். இந்த மாதம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை தான் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டே இருக்கிறோம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய முப்பதாம் வசனம், நாம் உடனே போய் சுதந்தரித்து கொள்ளலாம், எளிதாய் ஜெயித்து கொள்ளுவோம். உடனே சுதந்தரித்து கொள்ளுவோம், எளிதாய் ஜெயித்து கொள்ளுவோம். எந்த மட்டும் நீங்கள் சுதந்தரித்து கொள்ளுகிறதற்கு அசதியாய் இருப்பீர்கள். கர்த்தருடைய ஆலயமாகிய கூடாரம் சீலோவாவில நிறுத்தப்பட்டது. தேசம் கர்த்தருடைய வசமாயிற்று, தேசம் நமது வசமாயிற்று. ஆதலால் சுதந்தரித்து கொள்ள போவோம். எளிதாக சுதந்தரிச்சுக்கலாம், உடனே போய் ஜெயிச்சுக்கலாம். நம்ம அழகா பெற்றுக்கொள்ளுகிற நேரம் வந்துருச்சு, நீங்க ஏன் அசதியா இருக்கீங்க அப்படின்னு ஆண்டவர் நம்மோடு பேசினார். அசதி அப்படிங்கிற காரியத்துல மூன்று காரியம் பேசணும். தாமதம் இல்லை, தாமதத்தின் நிமித்தம் அசதி. இன்னொன்று, சத்துருவை துரத்தாத பட்சத்திலும் அசதி, சத்துருவை துரத்த கூடாமல் போன பட்சத்தில் அசதி என்று சொல்லி நம்ம வாசித்தோம். எதிர்க்கலை, சத்துருவை பலன்களை கண்டு நம்ம சோர்ந்து போகிறோம். அடுத்த சத்துரு, அடுத்த பாளையத்தில் இருக்கிற ஆள் எதிர்கொள்கிற பிரச்சனை, வியாதியை பார்த்து நம்ம பெருசா ஆமாம் நம்ம சோர்ந்து போகிறோம். ரெண்டாவது நம்ம தியானித்தோம், ஏன் அசதி வருகிறது? நம்ம நம்பிக்கை வேற யாரோ மேலே போகிறது, சோம்பேறித்தனம். ரெண்டாவது விக்கிரக ஆராதனை என்று வாசித்தோம். என்ன ஆச்சு? மீகா காணாம போனான். ஆலோசனைக்காரனாக இருந்த ஆசாரியனும் தகப்பனுமா இருந்தவன் காணாம போனான். அவன் ஆலோசனை காணாம போச்சு. ஆனால் நியாயாதிபதிகள் பதினேழு பதினெட்டாம் அதிகாரத்தில் அவன் வார்ப்பித்த விக்கிரகம் மாத்திரம் சீலோவாவில் இருக்கிறது. இந்த சீலோவாவில் தான் கோத்திரத்தார் எல்லாத்தையும் ஜெயித்தார்கள். ஆனால் சீலோவாவில் ஆலயம் இருக்க வேண்டிய, தேவ சமூகம் இருக்க வேண்டிய இடத்துல விக்கிரகம் இருந்தது. அதனால ஒரு அசதி. அப்படின்னா நாம் கர்த்தருக்கு கொடுக்கிற ப்ரிஃபரன்ஸ், முக்கியத்துவத்தை விட வேற யாருக்காவது செலுத்துகிறோம். வேலை, வியாபாரம், படிப்பு, அதுக்கு ரொம்ப டைம் செலுத்துகிறோம். அதனால அசதி வருகிறது. மூன்றாவது நம்ம தியானித்தோம், நீங்கள் நீடிய பொறுமையாய் விசுவாசத்தோட சுதந்திரிக்க போகிறவர்களை நோக்கி பாருங்க, அவங்கள பாருங்கப்பான்னு சொல்லிட்டு மூல உபதேசத்தெல்லாம் விட்டுட்டு நீங்க பூர்ணராகும்படி கடந்தால், வளர்ந்தால், நீங்கள் வளர்ச்சியுடையவர்களாக இருந்தால் நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். வளரலைன்னா அசதி தான் வரும், சோம்பேறித்தனம் தான் வரும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும். இதை காலையில் தியானிக்க ஆவியா நமக்கு உதவி செய்தார். எனக்கு இன்னைக்கு ஈவினிங்க்கு ஆண்டவர் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் அதனுடைய எட்டு வசனத்தை, எட்டு ஒன்பது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்தரித்துக் கொள்வேன் என்று எதினால் அறிவேன் என்றார். அதற்கு அவர், மூன்று வயது கிடரியை, மூன்று வயது வெள்ளாட்டையும், மூன்று வயது ஆட்டுக்கடாவையும், ஒரு காட்டுப்புறாவையும், ஒரு புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா என்றார்.
அல்லேலூயா. இந்த பதினைந்தாம் அதிகாரம் உங்க எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேத பகுதி. ஆண்டவரே, நான் அதை சுதந்திரித்துக் கொள்ளுவேன் என்று எதினால் அறிவேன் என்றார். ஒரு அடையாளம் கேட்கிறார். ஒரு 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 அடையாளம் சொல்லுங்க, இல்லை எப்படி நான் அதை பெற்றுக்கொள்வேன், சுதந்திரித்துக் கொள்வேன்னு ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட கேட்கிறார். இந்த பதினான்காம் அதிகாரம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் அடிக்கடி பிரசங்கத்தில் சொல்லுவேன். பதினான்காம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனத்தில் சிநேய ராஜாவாகிய அம்ரேப்பேலும் எலாசார் ராஜாவாகிய அரித்தைக்கேலும் என்று சொல்லி மொத்தம் ஒரு ஒம்பது ராஜாக்கள், சோதோம் கொமோரா மற்ற ராஜாக்கள், ஐந்து பிளஸ் நாலு. இந்த நாலு ராஜாக்கள்கிட்ட அஞ்சு ராஜாக்கள் தோத்து போகிறாங்க. இவங்க தோத்து லோத்து மனைவி பிள்ளைகளை சிறைப்படுத்தி கொண்டு போகிறார்கள். இதை இதை அறிந்த ஒரு எபிரேய வாலிபன் ஆபிரகாம் இடத்துல போய், ஆபிரகாமே, உன் சகோதரன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் சிறைப்படுத்தி போனாங்க சொன்ன உடனே ஆபிரகாம் தன் குடும்பத்தில் இருக்கிற முன்னூற்றி பதினெட்டு பேர் கைப்படியாத ஒரு முன்னூற்றி பதினெட்டு பேருக்கு ஆயுதம் தரிப்பித்து அவர்களை தான் மட்டும் துரத்தி ஓபா மட்டும் திருப்பி கொண்டு வந்தான். விரட்டிட்டான். விரட்டி அடிச்சு எல்லாத்தையும் சிறைப்பட்டு போனதெல்லாம் திருப்பி கொண்டு வந்துட்டான். திருப்பி கொண்டு வந்த உடனே ஒரே சந்தோஷம் சோதோம் கொமோரா ராஜாவுக்கு. ஆபிரகாமை பார்த்து சோதோம் கொமோரா ராஜா சொல்றார், ஆபிரகாமே, எப்பா ஆண்டவருடைய உன்னதமான ஊழியக்காரனே, நீர் எங்கள் சிறையிருப்புல இருந்தெல்லாம் விடுதலையாக்கி எங்களை அழகாக மீட்டெடுத்திருக்கிறீர். உமக்கு என்னையா வேணும், என்ன வேணாலும் எடுத்துக்கொள்ளும், ஆனால் ஜனங்களை என்னிடத்துல விட்டுவிடும் என்று சொன்னபோது ஆபிரகாம் அதற்கு சொல்லுகிறான். சோதோம் கொமோரா ராஜா பார்த்து, ஆபிரகாம் ஐஸ்வர்யவான் ஆக்கினேன் என்று நீ சொல்லாதபடிக்கு ஒரு சிரட்டையாகிலும் பாதரட்சையின் வாராகிலும் உமக்கு உண்டான யாதொன்றாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று உன்னதமான தேவனுக்கு நேராக என் கைகளை உயர்த்துகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆச்சரியப்படுறான். எனக்கு நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை வச்சு நான் ஆசீர்வாதமா ஐஸ்வர்யவானா இருக்கேன்னு நீ நினைக்கிற, அதெல்லாம் கதையே ஆகாது. யோவான் பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் இயேசு சொன்ன வார்த்தை தான், இதோ உலகத்தின் அதிபதியாகிய பிசாசு என்னிடத்துல வருகிறான், அவன் கிரியைகள் என்னிடத்துல ஒன்றுமில்லை என்று இயேசு எப்படி கைகளை உயர்த்த அவரால் முடிஞ்சதோ, உலகத்தின் கிரியை பிசாசின் கிரியை அவரிடத்துல இல்லாதிருந்த போது ஆபிரகாமும் சோதோம் கொமோராவின் அக்கிரமெல்லாம் என்கிட்ட கிடையாதுப்பான்னு கைகளை உயர்த்துறான்.
சோதோம் கொமோராவில் என்ன இருந்தது? எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் அதனுடைய பதினாறாம் அதிகாரம் நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, சோதோமின் அக்கிரமம், கர்வம், ஆகார திரட்சி, நிர்வசாரமான சாங்கோபாங்கம் இவைகளே உன் சகோதரியாகிய சோதோமின் அக்கிரமம் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன? சாப்பிட்டுட்டே இருக்கிற வாழ்க்கை, உபவாசமே இல்லாத ஒரு ஜீவியம், நிர்விசாரம், கர்த்தரை குறித்த பயம், தேவ சபையை குறித்த பயம், தேவ சமூகத்தை குறித்த பயம், வசனத்தை குறித்த பயம், கடவுளை குறித்த பயமே இல்லாத ஒரு வாழ்க்கை. எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரம் நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது வசனத்தில் அது சொல்லப்பட்டிருக்கிறது. நிர்விசாரமான சாங்கோபாங்கம் இவைகளே உன் சகோதரியாகிய சோதோமின் அக்கிரமம். அவள் சிறுமையும் எளிமானுடைய கையை அவள் பலப்படுத்தவே இல்லை. உபவாசம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அடுத்தவங்களை பலப்படுத்துறது தான் உபவாசம், அடுத்தவங்களை தைரியப்படுத்துறது தான் உபவாசம், அவங்கள ஸ்ட்ரென்தன் பண்ணுறது தான் உபவாசம். சிலர் விசுவாசத்தில் சோர்ந்து போயிருப்பாங்க, சிலர் ஜெபத்தில் சோர்ந்து போயிருப்பாங்க, சிலர் ஆராதனையில் சோர்ந்து போய் வருவாங்க, சிலர் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலவீனப்பட்டு வருவாங்க. நம்ம ஸ்டாண்டர்டுக்கே எல்லாரையுமே நம்ம டீல் பண்ணக்கூடாது. இந்த இருபத்தோரு நாள் உங்களுடைய பெரிய வேலை அடுத்தவங்களை பலப்படுத்துகிற வேலை, அடுத்தவங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணுற வேலை. அல்லேலூயா சொல்லுங்க. சிறுமையும் எளியமா எளிமையானவனுடைய கைகளை அவள் பலப்படுத்தலை. சோதோம் கொமோராவின் அக்கிரமம் என்ன தெரியுமா? அடுத்தவங்களை பார்த்து என்ன உபவாசிக்கலையா, என்ன ஜெபம் பண்ணலையா, இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு உபவாசிக்கலாம் பிரதர், கர்த்தர் பலன் தருவா. ஜெபிக்கலாம் பிரதர், ஜெபிக்கலாம் சிஸ்டர், கர்த்தர் திடம் தருவா, தைரியம் தருவா. ஃபாஸ்ட் பண்ண முடியலையா, கொஞ்சம் வயிறு கிள்ற மாதிரி இருக்கும், தண்ணியை கிண்ணியை குடிச்சு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, ரெண்டாவது நாள் சூப்பர் ஆயிருவீங்க. இப்படி சொல்லி பலப்படுத்தணும். ஆமென். பசிக்கிற நேரம் கொஞ்சம் முழங்கால நில்லுங்க, பைபிளை வாசிங்க, தண்ணியை குடிங்க. ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா டீயை கீயை குடிச்சுக்கோங்க. ஆனால் எப்படியாவது இதில் ஜெயிச்சிட்டிங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை நமக்கு வச்சிருக்கிறார். உடனே சொந்த பலப்படுத்துங்க, தைரியப்படுத்துங்க. நம்ம சபையில் உள்ள ஆட்கள் எல்லாரையும் இந்த இருபத்தோரு நாள் எப்படியாவது ஸ்ட்ரென்தன் பண்ணிடணும். ஆமென்னு சொல்லுங்களேன். ஆமென். இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த காரியம் நடந்த பின்புன்னு இருக்கு பைபிள்ல பாருங்க. இந்த காரியம் நடந்த பின்பு, எந்த காரியம்லாம் நடந்துச்சு? ஆபிரகாம் சோதோம் கொமோராவை மற்ற ராஜா அஞ்சு ராஜாக்களுக்கு ஜெயத்தை வாங்கி கொடுத்த பின்பு, சோதோம் கொமோராவின் அக்கிரமத்தை எல்லாம் அற்பமா எண்ணின பின்பு, உலக காரியத்தையும் உலகத்தில் உள்ள காரியத்தையும் சீன்னு தூக்கி போட்டு கைகளை உயர்த்தினதற்கு பின்பு, லோத்து தன்னை விட்டு பிரிந்து போனவன் என்று அறிந்தும் அவன் சிறைப்பட்டு போன போது அவனுக்காக பின்னாடியே போய் தான் மட்டும் துரத்தி ஓபா மட்டும் திருப்பி கொண்டு வந்த பின்பு, இந்த காரியம் எல்லாம் எல்லாமே ஆபிரகாம் செஞ்சான். இவ்வளவும் செஞ்ச பின்பு கர்த்தர் வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்துல உண்டாகி ஆபிரகாமை பார்த்து, நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருப்பேன் என்று கர்த்தர் பலப்ப ஒரு தரிசனம் வருது. அப்ப எனக்கு இந்த வார்த்தை எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? நான் சொல்றேன், இந்த இருபத்தோரு நாள் தரிசனத்தின் உபவாச ஜபந்தான். இருபத்தோரு நாளும் தரிசனம்தான். ஏதாவது ஒரு காரியத்துல கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் தரிசனத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாராக. யோவான் அப்போஸ்தலனுக்கு கொடுத்த தரிசனம் இங்கே உண்டாவதாக. யாக்கோபுக்கு உண்டான தரிசனம் இங்கே உண்டாவதாக. ஆபிரகாமுக்கு உண்டான தரிசனம் இங்கே உண்டாவதாக. மோசேக்கு உண்டான தரிசனம் இங்கே உண்டாவதாக. சகரியாவுக்கு உண்டான தரிசனம் இங்கே வெளிப்படட்டும். ஆபகாக்கு ஆபகூக்குக்கு உண்டான தரிசனம் இங்கே வெளிப்படட்டும். எசேக்கியாவுக்கும் எரேமியாவுக்கும் ஏசாயாவுக்கும் வெளிப்பட்ட தரிசனம் மவுண்ட் சபையில வெளிப்படுவதாக. இன்னைக்கு இருபத்தோரு நாளுக்கு தீர்மானம் பண்ணிட்டு வந்து இருபத்தோரு நாள் உட்கார போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தரிசன உபவாச ஜெபமாய் மாறுவதாக. அல்லேலூயா. ஆண்டவர் ஆபிரகாம் பார்த்து பேசுறார், தரிசனம் வந்த பின்பு பயப்படாத. அப்படின்னா என்ன அர்த்தம்? பயம் இருக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா பயம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இவருங்க பயப்படாதேன்னு ஒன்று சொல்றாருன்னா ஏதோ நம்ம பாசு பயந்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு பயம் இருக்கு. பயப்படாதேன்னு சொன்னால் ஏதோ விஷயம் பயப்படுற மாதிரி வரப்போகுதுன்னு அர்த்தம். ரெண்டு தான், ஒன்று இங்கிட்டு இல்லைன்னா அங்கிட்டு. பயப்படுற மாதிரி ஒரு காரியம் நடக்க போகுது, இல்லைன்னா பயந்துட்டு இருக்கீங்க. தரிசனம் கர்த்தர் நம்மளை ஸ்ட்ரென்தன் பண்ணுவார். இந்த கூட்டத்தில் ஆண்டவர் பல பேரை பலப்படுத்த போகிறார், பல பேரை தைரியப்படுத்த போகிறார், பல பேருக்கு கர்த்தர் வாக்குத்தத்தத்தை தரப்போகிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க. இப்போ ஆண்டவர் சொன்ன உடனே நம்மால் சொல்ற வேர்டு என்ன? தேவரீர் நீர் எனக்கு என்ன தருவீர்? என் வீட்டில் இருக்கிற எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனா? அப்படின்னா நான் எனக்கு இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த இருபத்தோரு நாள் பல பேருக்கு இருக்கிற கேள்விகள் எல்லாம் ஆச்சரியக்குறியாய் மாறப்போகிறார். கேள்விக்குறிகள் ஆச்சரியக்குறியாய் மாறுகிறது இந்த இருபத்தோரு நாள் உபவாச ஜெபம். தரிசனம் மாத்திரமல்ல, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துறது மாத்திரமல்ல. ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரை எனக்கு என்ன தருவீர்? என் வீட்டில் இருக்கிற எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனா, எனக்கா இவன் சுதந்திரவாளி என்று அநேகர் இருதயத்தில் இருக்கிற குடும்பத்தை குறித்த கேள்விக்குறி, பிள்ளைகளை குறித்த கேள்விகள், வியாபாரம் குறித்த கேள்விகள், ஊழியத்தை குறித்த கேள்விகள், தரிசனத்தை குறித்த கேள்விகள், சரீரத்தை குறித்த கேள்விகள், புருஷனை குறித்த கேள்விகள், மனைவியை குறித்த கேள்விகள், எதிர்காலத்தை குறித்த கேள்விகள். இந்த இருபத்தோரு நாள் உபவாச ஜெபத்தில் எல்லாம் ஆச்சரியக்குறியாய் கர்த்தர் மாற்றுகிற ஒரு உபவாச ஜெபமாய் தேவன் நமக்கு மாற்ற போகிறார். அல்லேலூயா, ஆமென். எனக்கு பிள்ளை இல்லை, சுதந்திரம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, பெருக்கம் இல்லை, என்னையா செய்யன்னு கேட்டபோது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி இல்லை, இவன் உனக்கு சுதந்திரவாளி இல்லை, உன் கர்ப்பப்பிறப்பான உனக்கே சுதந்திரவாளி என்று சொல்லி அவர் அவனை வெளியே அழைத்து வானத்துக்கு அண்ணாந்து பார்த்து, நட்சத்திரத்தை உன்னால் என்ன கூடுமானால் என்ன சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்றார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அவன் அதுக்கு நீதியாக எண்ணினார். ஒரு ஆள் எவ்வளவு சோர்வா இருந்தா ஆண்டவர்கிட்டயே கேள்வியை கேட்டு ரொம்ப சோர்ந்து போயிருந்தா, எவ்வளவுக்கு அவ்வளோ எக்ஸ்ட்ரீம் லெவலில் இல்லை டெட் எண்டுன்னு இருக்குங்களே, என்னையா எத்தனை வருஷம் கேள்வி கேட்கிறேன், எத்தனை வருஷம் காத்துட்ருக்கிறேன். ஆமாம், இந்த இந்த உபவாச ஜெபத்தில் நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், நம் சபைக்கு சொல்கிறேன், இங்கே இருக்கிற திரளான கூட்டத்தை நான் பார்க்குறேன். பாலியங்கி சோ மாதிரி நானும் ஜெபம் பண்ணுறேன். அவர் நாலு பேரை வச்சுட்டு திரளான கூட்டம்னாரு. மாமியாரையும் அவளையும் அவன் வீட்டம்மாவையும் வச்சுட்டு லட்சம் பேர் உட்கார்ந்துருக்கிறத பார்த்தது போல இப்போ இங்கே இருக்கிற உங்களை பார்த்து நான் லட்சம் பேர்த்துக்கு சொல்கிறேன், நீங்கள் பெருகுவீர்கள். Uncountable blessing on the way. என்ன முடியாத அளவு ஆசீர்வாதம் நம் குடும்பங்களுக்கு வருகிறது, உங்கள் தொழிலுக்கு வருகிறது, நம் சபைக்கு வருகிறது. ஆத்துமாக்களை அன்கவுண்டபிளா தரப்போகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. ரோமர் நாலு மூணு சொல்லுகிறது, வேதவாக்கியம் என்ன சொல்கிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லப்பட்டு. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனம் சொல்லுகிறது, அப்படி ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆகையால் சொல்லுங்க, விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின், பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, daughter of Abraham, son of Abraham சொல்லுங்க. நீங்க if you are believe, நான் சொல்றேன், நீங்க தான் அந்த ஆசீர்வாதம், நீங்க தான் அந்த பெருக்கம், நீங்க தான் அந்த கர்த்தர் நம்மளை விருத்தி அடைய பண்ணுவா. அல்லேலூயா.
இப்போ ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீங்க எனக்கு ஆச்சரியமான ஒரு வார்த்தை, ஏழாம் வசனத்தை வாசியேன் சார். ஏழாம் வசனம், ஏழாம் வசனம், செவன்த் வேர்ட் செவன்.
பின்பு அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார்.
ம் ம் மூணு காரியம் சொல்றாரு பாருங்களேன். ஒரு மூணு வார்த்தை, மூணு காரியம் இருக்கு. ஒன்னு என்ன சொல்றாரு? நான் கர்த்தர், நான் கர்த்தர் நானே. அப்படின்னா இதுல ஆபிரகாமுக்கு சொல்லும்போது என்ன சொல்றாரு? என்னால செய்ய முடியாத காரியம் வேற ஒன்னாவது இருக்காப்பா? அப்படிதானே கர்த்தர் நான் அப்படின்னு முடிக்கிறார்ல, ஃபுல் ஸ்டாப். நான் இதை முதல்லயே கொண்டு வரேன். நான் கர்த்தர், என்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? அப்போ ஆண்டவர் சொல்றார், நான் கர்த்தர், நான் உன்னை ஊர் என்னும் கல்தேயர் தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்தேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ எவ்வளவு பெரிய அடிமைத்தனத்தில் இருந்த, எவ்வளவு பெரிய சிறையிருப்பில் இருந்த, எவ்வளவு விக்கிரக ஆராதனையில் இருந்த, எவ்வளவு பாவத்தில் இருந்த, நீ என்னை சார்ந்து கொண்டதுனால, கிருபையை சார்ந்து கொண்டதுனால உன்னை வந்து அக்னிச்சூளையில போடுகிற அளவிற்கு ஜனங்கள் உன்னை நிந்தித்து, உன்னை அவமானப்படுத்தி, உன்னை வந்து அந்த சூழ்நிலையில நடத்தின போதுல நீ என்னை விசுவாசித்தாய், நான் உன்னை அதிலிருந்து தூக்கினேன். ரெண்டாவது ஒன்று, நான் கர்த்தன்றாரு, நான் உன்னை எங்கிருந்து எடுத்தேங்கிறத ரெண்டாவது காட்டுறாரு. மூன்றாவது சொல்றாரு, இந்த தேசத்தை உனக்கு கொடுக்கும் பொருட்டு. அப்படின்னா வாக்கு தத்தத்தை கர்த்தர் சொல்றார். உங்களுக்கு கல்தேயருடைய பட்டணத்தில் அழைத்து வந்த கர்த்தர் நான் சொல்றார்ல. இந்த கல்தேயர் பட்டணம் எப்படிப்பட்ட பட்டணம்னு நான் உங்களுக்கு சொல்லட்டா? சொல்லட்டா வேண்டாமா? கல்தேயர் அதே பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் வாசி சாம்.
நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள், ஏனென்றால் எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்றார்.
ம் ரெண்டையும் நான் கம்பேர் பண்ணி சொல்றேன், எமோரியர் அண்ட் கல்தேயர். இந்த இந்த இதனுடைய அக்கிரமம் எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு பதினோரு பாயிண்ட் சொல்றேன். பதிமூணு பதிமூணு அக்கிரமத்தை சொல்றேன். என்ன? எமோரியரின் அக்கிரமம், கல்தேயருடைய பாவம்ட்டு ஓரின சேர்க்கை, தனக்கு நெருங்கின இனமாகிய ஒருத்தியோடு சேருதல். இதெல்லாம் வசனம் இருக்கு, நான் வர்ற நாட்கள் உங்களுக்கு சொல்றேன். சூதக ஸ்திரீயோடு தவறு பண்ணுதல், உபச்சாரம், விக்கிரக ஆராதனை, தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சாக்குதல், மிருகத்தோடு புணருதல், சூனியம், வேசித்தனம் பண்ணுதல், சரியா, பெற்றோரை அவமதித்தல், கொலை பண்ணுதல், திருடுதல், பொய் கூறுதல். இவ்வளவும் எமோரியரின் அக்கிரமம் இல்லை, அங்கே கல்தேயருடைய பாவமும் இதில் மிங்கிலாக இருக்குது. இதை வந்து அங் ஆரம்பத்துலேயும் சொல்கிறாரு, பதினஞ்சாம் அதிகாரம் முடியும் போது சொல்கிறார். அப்போ இவ்வளோ பெரிய ஒரு அக்கிரமத்திலிருந்து கர்த்தர் ஒரு மனுஷனை தூக்கி எடுக்கிறாரு, கர்த்தர் விடுதலை ஆக்குறாருன்னா இதெல்லாம் சான்ஸா?
யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சொல்ல இந்த இருபத்தோரு நாள்ல பல பேருக்கு கர்த்தர் விடுதலை கொடுக்க போறார். பல டெலிவரன்ஸ். கையை தட்டுங்க, வாயை திறங்க, ஒரு நிமிஷம் அந்நிய பாஷை பேசுங்க. பல பேருக்கு டெலிவரன்ஸ், பல பேருக்கு விடுதலை. எதெல்லாம் கட்டி வச்சிருக்கு, எதெல்லாம் பிடித்து வைத்திருக்கிறது, கல்தைய தேசம், எமோரியரின் அந்த அக்கிரமம் எதெல்லாம் பிடிச்சு வச்சிருக்கு, விக்கிரக ஆராதனை, விபச்சாரம், வேசித்தனம், திருடுதல், பொய் கூறுதல், ஆமேன், புணருதல், மிருகத்தோடு புணருதல், என்னென்ன அசிங்கம்லாம், ஓரின சேர்க்கை, எல்லாவற்றையும் எந்தெந்த பாவம் சபைக்குள்ள, சபை பிள்ளைகளுக்குள்ள, குடும்பங்களுக்குள்ள, தேசங்களுக்குள்ள, தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ள எதெல்லாம் கட்டி வைத்திருக்கிறதோ, I command in the mighty and the glorious name of Jesus. இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறோம், இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறோம், இயேசுவின் நாமத்தில் எதிர்த்து வருகிறோம். எமோரியரின் அக்கிரமம், ஏ கல்தேயர் தேசத்தினுடைய வல்லமை, அந்த விக்கிரக வல்லமை, விக்கிரகத்தை தொட்டா விபச்சாரம் வரும், விபச்சாரம் வந்தா அது திருடு வரும், திருடு வந்தா பொய் வரும், பொய் வந்தா புணருதல் வரும், தொடர்ந்து பாவம் வரும். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது இப்பொழுது ரா பா கா ஷே கே. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? நான் பயங்கர ஃபெய்த்தோட நிற்கிறேன், பயங்கர வார்த்தையோட நிற்கிறேன், சந்தோஷத்தில் நிற்கிறேன், பெற்றுக்கொண்டதுக்குரிய பலனோட நிற்கிறேன். பிரியமானவனே, நீ ஜெபிக்கும் முன்பாகவே கட்டளை வெளிப்படுகிறது இயேசுவின் நாமத்தில். அல்லேலூயா. அப்பனா கர்த்தர் ஒன்று சொல்றாரு, நானே கர்த்தர். கர்த்தர் நானே அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னை தவிர வேற என்ன நடந்துரும் தானே அர்த்தம். எப்பயுமே பாருங்க, ஆண்டவர் ஏதாவது சொல்லிட்டு கடைசியில் நான் கர்த்தர் பாரு, கர்த்தர் நான், நானே என்னை அன்றி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா எவன்டா வருவான்? என்னடா நடக்கும்? என்ன மீறி என்னடா எனக்கு ஒரு மாதிரி பண்ணுது, என்ன மீறி என்ன நடக்கும்? அவரை மீறி உங்களுக்கு என்ன நடக்கும்? இந்த உபவாச நாட்கள் அதுதான். அவரை மீறி உங்க தலை மயிர ஒன்ன கூட கர்த்தர் எண்ணி வைத்திருப்பாரானால் அது விழுந்தாலும் உங்களை உள்ளம் கையில வரைந்து வைத்திருக்கிறவர், உங்கள் மதில் அவருக்கு முன்பாக எப்போதும் இருக்கிறது. உன்னை தொடுகிறவர் என் கண்மணியை தொடுகிறான் சொல்லுனது உண்மையானா இந்த இரவு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், நானே கர்த்தர், கர்த்தர் நானே, நானே. அப்படின்னா என்ன? No man.
நோ, ஒன்றும் கதை நடக்காதுன்னு அர்த்தம். கர்த்தர் சொன்னதெல்லாம் நடக்கும். அவர் சொன்னார்னா செய்ய போறான்னு அர்த்தம். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல. சொல்லி செய்யாதிருப்பாரோ, வசனித்து நிறைவேற்றாதிருப்பாரோ. ஆமேன் ஆமேன். எதெல்லாம் சொன்னாரோ இனி கர்த்தருடைய வார்த்தை இனி தீவிரமாக நடக்க போகிறது. வார்த்தையின் ஒரு உறுப்பாகலும் கீழே விழப்போகிறதில்லை. அந்த வார்த்தை அனுப்பின காரியத்தை நிறைவேற்றி விட்டு தான் திரும்பும். ஆமென். இப்பதான் நம்ம வாசு கேட்கிறாப்புல என்னன்னு, எப்படி சுதந்தரித்து கொள்ளுவேன். அப்ப நான் இந்த இடத்துல உங்களுக்கு என்ன தோணுது, எனக்கு என்ன தோணுது நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அப்பதே சொன்ன ஒரு வார்த்தை, அடையாளம். எப்படி எப்படி சுதந்திரிச்சுக்கொள்ள? ஒரு அடையாளத்தை காட்டுங்க. மோசே ஆண்டவரே ஒரு அடையாளத்தை காட்டுங்க. கோலை போடு, சர்ப்பமா மாறும். அது எகிப்தின் சர்ப்பத்தை விழுங்கிற்று. உன் கையை வஸ்திரத்துக்குள்ள போடு, குஷ்டரோகமா மாறியது. மீண்டும் போடு, திருப்பியும் பழைய மாதிரி கை மாறிற்று. அடையாளம். முட்செடியில அக்கினி எரியுது, ஆனா அக்கினி அது அவித்து போடலை. அடையாளம். நியாயாதிபதிகள் ஆறு ஏழாம் அதிகாரம், கிதியோன் ஒரு அடையாளம் கேட்டான். ஆண்டவரே நீர் என் கூட இருக்கிறீர் என்பதை நான் எதனால் அறிவேன்? ஒரு அடையாளத்தை காட்டுங்க. பனி இதுல மட்டும் பெய்யட்டும். இன்னும் நீசனும் நான் இருக்கிறேன், நான் இன்னும் உம்முடைய சமூகத்துல பேச துணிகிறேன், இதுல மட்டும் பெய்யட்டும். இன்னும் ஒரு முறை அடையாளம். அது என் பதினெட்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஆபிரகாம் ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், ஐம்பது நீதிமான் அடையாளம். ஆண்டவரே நாற்பது அடையாளம், முப்பது அடையாளம், இருபது அடையாளம். ஒருவன் இருந்தால் கூட நான் அழிக்க மாட்டேன். மவுண்ட் சர்ச்சில் கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற ஒரு ஆளுக்காக கர்த்தர் இரக்கம் செய்வார். ஒரு ஆளுக்காக. நீங்க வடிக்கிற கண்ணீரெல்லாம் இந்த அந்த இருபத்தோரு நாள் வீணே போக போறதில்லை. எதெல்லாம் விதைக்கிறீங்களோ கம்பீரமா அறுப்பீர்கள். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புகிறது போல உங்கள் சிறையிருப்பை திருப்புகிற தேவன் சொப்பனம் காண்கிறவளை போல இருப்பீர்கள். இப்ப அடையாளத்தை பாசு கேட்கிறாரு, எதனாலே அறிவேன்? பரிசுத்த ஆவி உன் மீது நிழலிடும், நீ ஒரு குமாரனை பெறுவாய். அடையாளம். இன்னைக்கு ஃப்ரம் the இன்னைக்கு ப்ரிப்பரேஷன் ப்ரேயர்லேயே நீங்கள் ஆயத்தமாகுங்க. அடையாளம் கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. எனக்கு ஒரு அடையாளம், இந்த இருபத்தோரு நாள் எனக்கு ஒரு அடையாளம் வேணும். கை வைத்து எனக்கு ஒரு அடையாளம், ஏதாவது ஒரு அடையாளம். Something something I need O Lord. எது நடக்கணும் நான் எதிர்பார்க்கணும், அதுக்கு எனக்கு ஒரு அடையாளம் வேணும். என் கூட இருக்கிறீங்கிறது, நான் சுதந்திரிக்க போறேங்கிறதுக்கு என்ன அடையாளம் எனக்கு காட்டுங்க. எப்படி?
ஆண்டவர் கிடாரியை கொண்டு வர சொன்னார், வெள்ளாட்டா கொண்டு வர சொன்னார், பட்சியை கொண்டு வர சொன்னார், துண்டம் பண்ண சொன்னார். பட்சிகளை துண்டிக்காமல் வைத்தான். ஆனால் அது நடுவிலே ஒரு புகை வந்தது. அது நடுவிலே அக்கினி ஜுவாலை வெளிப்பட்டது. புகைக்கிற சூளையிலும் ஆமேன் அக்கினி ஜுவாலையிலும் நடுவிலும் கர்த்தர் இடைப்பட்டது போல இந்த இரவு நம்முடைய அநேக கேள்விகளுக்கு அக்கினி ஜுவாலையாய் கர்த்தர் வெளிப்பட்டு தேவ பிரசன்னத்தில் நமக்கு பதில் கொடுக்கிற நாளா இன்றைக்கு அடையாளம் வெளிப்பட போகிறது. எத்தனை சத்துரு ஆகாயத்து பறவைகள் வந்தாலும் உங்களை கொண்டே துரத்துவா. அதை ஆபிரகாம் துரத்தினான். எத்தனை பேர் நம்புறீங்க? நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு. சந்தோஷமா போங்கண்ணே, தைரியமா போங்க, சுதந்தரிப்பீர்கள். என்ன செய்வீங்க? பக்கத்தில் கைப்பிடிச்சி சுதந்திரிப்பீர்கள். இப்போ இப்போ ஆபிரகாம் வந்து கடைசி வார்த்தை வாசிருசாம் பதினை பதினைந்தாம் அதிகாரத்தில் கடைசி வந்துருங்க. எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை இருக்கிறது, நானூ நானூறு வருஷம் ஜனங்கள் அடிமைகளாக இருப்பார்கள். த்ரூ பர்சிக்யூஷன், த்ரூ பாடுகள், உபத்திரவம் சுதந்திரிக்கிற ஆட்களுக்கு வரும். வந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறேன், சர்டன் பீரியடும் சொல்லி வச்சுட்டார், நானூறு வருஷம்ன்ட்டு. சில வருஷம் உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு சர்டன் பீரியட் இருந்திருக்கலாம். சிலருக்கு முப்பத்தெட்டு வருஷம், சிலருக்கு பன்னெண்டு வருஷம், சிலருக்கு பதினெட்டு வருஷம், சிலருக்கு நாலு வருஷம், சிலருக்கு மூணு வருஷம், what ever maybe. ஆனால் அந்த பாடு வழியாக வந்துட்டீங்க. இது my time has come, என் நேரம் வந்துட்டு, என் சமயம் வந்துட்டு, இது சுதந்தரிப்பேன். என் நேரம் முடிந்து சுதந்தரிக்கிற காலத்தில் கர்த்தர், எய்த்து கொள்ளுகிற காலத்தில் கர்த்தர் என்னை கொண்டு வந்திருக்கிறார். இது என் நேரம், இது என்னுடைய காலம். எழுப்புங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.